அந்த குழுவின் தலைவர், அதன் பெரும் பகுதியை உருவாக்கியவர் அண்ணல் அம்பேத்கர் தான் என்று சொன்னால் அதற்கு இரண்டு விதமான விமர்சனங்கள் வரும். ஒன்று, அவர் மட்டுமா எழுதினார், இத்தனை பேர் அந்த குழுவில் இல்லையா, அவர்களெல்லாம் சாதாரணமானவர்களா, எல்லோரும் சேர்ந்து எழுதியதற்கு அவரை மட்டும் குறை சொல்லுகிறீர்களே என்பது ஒன்று. அதற்கு நேர் எதிராக அவருக்கு திறமை இல்லாமல் இருந்ததால் தான் ஏறத்தாழ மூன்றாண்டுகள் அந்த அரசியல் சாசனம் இழுத்தடிக்கப்பட்டது. அவர் நத்தையின் மீது பயணம் செய்வதாகவும் அன்றைய பிரதமர் நேரு அவர்கள் ஒரு சாட்டையை வைத்து அவர்களை விரைந்து வேலை வாங்குவதாகவும் ஆங்கில பத்திரிகைகள் கார்ட்டூன் போட்ட செய்திகளை எல்லாம் இன்னொரு விமர்சனமாக குறிப்பிடுவார்கள். இந்த இரண்டுக்கும் சேர்த்து அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் தன்னுடைய உரையில் இரண்டு முக்கியமான காரணங்களை சொல்லியிருந்தார். ஒன்று, இரண்டு ஆண்டுகள் பதினோரு மாதங்கள் பதினேழு நாட்கள் இந்த பணி நடந்திருக்கிறது. இதற்கிடையிலே எவ்வளவு நாட்கள் கூடியிருக்கிறோம், எவ்வளவு விவாதங்கள் நடத்தியிருக்கிறோம், இவ்வளவுக்கு பிறகும் இது கொஞ்சம் நீண்ட காலம்தான் என்பதை நான் ஒப்புக்கொள்வேன். எதைவிட நீண்ட காலம் என்று சொன்னால், அமெரிக்காவினுடைய அரசியல் சாசனத்தின் முதல் தொகுதி நான்கு மாதங்களில் எழுதப்பட்டது. ஆனால் கனடாவினுடைய அரசியல் சாசனம் ஏறத்தாழ மூன்றாண்டுகள் ஆனது. ஆஸ்திரேலியாவினுடைய அரசியல் சாசனம் ஒன்பது ஆண்டுகள் எழுதப்பட்டன. இவற்றையெல்லாம் பார்க்கும் பொழுது கனடாவை விட ஆஸ்திரேலியாவை விட நாங்கள் விரைந்து முடித்திருக்கிறோம். அமெரிக்காவை போல நான்கு மாதத்தில் எங்களால் முடிக்க முடியாது. ஏனென்றால் இதில் எடுத்துக்கொள்ளப்பட்ட பணிகளும் ஆய்வுக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட விவாதங்களும் எத்தகையவை என்று விளக்கினார். இரண்டாவது, இன்றைக்கு ஏன் இந்த பிஜேபி அரசுக்கு, ஆட்சியாளர்களுக்கு, பிரதமருக்கு, உள்துறை அமைச்சருக்கு, அவர்களுடைய பரிவாரங்களுக்கு அவ்வளவு எரிச்சல் வந்தது என்று சொன்னால், எதிர்க்கட்சிகள் அனைத்தும், இந்தியா கூட்டணியினுடைய அனைத்து அங்கங்களும், தமிழ்நாட்டினுடைய எம்பிக்கள் அத்துணை பேரும் இந்த அரசியல் சாசனத்தை அழிப்பதற்கு, இதனுடைய கூறுகளுக்கு எதிராக எப்படியெல்லாம் மோடியும் அவருடைய அரசும் நடக்கிறது என்று விளக்கி சொன்னார்கள். அது அவர்களுக்கு எரிச்சலாக இருந்தது. ஏன் எரிச்சலாக இருக்கிறது என்றால், இது இப்படி நடக்கும் என்பதையும் முன்கூட்டி சொன்னவர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள். அவருடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு உரையில், இதோ இதை வைத்து விட்டோம், இது சிறந்த அரசியல் சாசனம், இவ்வளவு கஷ்டப்பட்டு உருவாக்கி இருக்கிறோம், உண்மைதான், ஆனால் இப்படி நாங்கள் கொடுத்துவிட்ட காரணத்தினாலேயே இது சிறப்பாக செயல்படும் என்று சொல்ல முடியாது.
என்று சொல்லி ஒரு சிறந்த அரசியல் சட்டத்தை எப்படி உருவாக்கினாலும் அதை செயல்படுத்த போகிறவர்கள் மோசமானவர்களாக இருந்தால் அந்த அரசியல் சட்டத்தால் பயனில்லை. அதே நேரத்தில் அது சற்று குறைபாடு உடையதாக இருந்தாலும் அதை பயன்படுத்துகிற ஆட்சியாளர்கள் நேர்மையாக அதை பயன்படுத்த வேண்டும் என்று நினைத்தால், அவர்கள் நல்லவர்களாக இருந்தால் அந்த சட்டத்திற்கு பெருமை சேர்க்கும்படியாக அவர்களால் அதை பயன்படுத்த முடியும். ஆக இது வெறும் புத்தகமும் எழுத்தும் அல்ல. இதை யார் ஆட்சியிலிருந்து செயல்படுத்துகிறார்களோ அவர்களுடைய தன்மை, தத்துவம், கொள்கையை பொறுத்துதான் அரசியல் சாசனத்தினுடைய மதிப்பு, செயல்பாடு இருக்கும் என்பதை அந்த புத்தகத்தை அவையில் வைக்கும் பொழுதே அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் அறிவித்து விட்டார். அந்த வாதத்தை தான் இன்றைக்கு இந்தியா கூட்டணி கட்சிகளும் அதனுடைய நாடாளுமன்ற இரு அவையின் உறுப்பினர்களும் எந்தெந்த வகையிலெல்லாம் அரசியல் சாசனத்தை நீங்கள் அழிக்கிறீர்கள், இது எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு அரசியல் சாசன நாளில் பெருமைப்படத்தக்கதா என்ற கேள்வியை எழுப்பினார்கள். அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் அந்த குழுவின் தலைவராக இல்லை என்றால் இன்றைக்கு நாம் பார்க்கிற, இன்றைக்கு நாம் உரிமை கோருகிற எத்தனையோ பிரிவுகள் அதில் வந்திருக்குமா என்பது கேள்விக்குறிதான். ஒரே ஒரு எடுத்துக்காட்டை மட்டும் சொல்லி முடிக்கிறேன். அரசு பணியாளர்களை வேலைக்கு எடுக்க வேண்டும் என்று சொன்னால் அதை எப்படி எடுக்க வேண்டும் என்பதற்கு அரசியல் சாசனத்தினுடைய உறுப்பு முன்னூற்று ஒன்பது, article three nought nine of the Constitution of India, அது சில விதிமுறைகளை கொடுக்கிறது. நீங்கள் எவ்வளவு வேலை வாய் இருக்கிறது என்று அறிவிக்க வேண்டும். அந்த வேலைக்கு நீங்க பாட்டுக்கு பக்கத்து வீட்டில் இருக்கவர், எதிர் வீட்டில் இருக்கவர், சொந்தக்காரரு, மச்சானுக்கு பேரன் அப்படியெல்லாம் வந்து எடுக்க முடியாது. அதற்கான விதிமுறைகள், கல்வி தகுதிகளை நிர்ணயித்து சர்வீஸ் கமிஷன் மூலமாகத்தான் நீங்கள் அவர்களை பணிக்கு எடுக்க முடியும். அவற்றை அறிவித்து உரிய இடஒதுக்கீடுகளோடு நீங்கள் முறையாக தேர்வு நடத்தி வேலைக்கு எடுப்பதுதான் சட்டப்படியான பணி நியமனம். அதே போல ஒருவரை பிடிக்கவில்லை என்று சொன்னால் ஆட்சியில் இருப்பவருக்கோ அதிகாரத்தில் இருப்பவருக்கோ வேண்டாம் என்று நினைத்தால் ஒரு அரசு அதிகாரியை, அரசு பணியாளரை நினைத்தபடி வீட்டுக்கு அனுப்ப முடியாது. அதற்கான பாதுகாப்பை அரசியல் சட்டத்தினுடைய முன்னூற்று பதினொன்றாவது பிரிவு கொடுக்கிறது. இந்த இரண்டுக்கும் மாறாக எது நடந்தாலும் அந்த நியமனமோ அல்லது நீக்கமோ அன்கான்ஸ்டிடியூஷனல் என்று நீதிமன்றத்தால் அறிவிக்கப்படும். ஆனால் நம்முடைய அஹ், விஸ்வகுரு என்ன செய்தார் என்றால், அவருடைய ஆலோசகர்களான குருமார்கள் நாக் நாக்பூரில் இருந்து இயக்குகிறார்கள். நீங்கள் ரெக்ரூட்மெண்ட் எல்லாம் வச்சா உயர் பதவிகளுக்கு, அரசு செயலாளர் பதவிகளுக்கு பதவி உயர்விலிருந்து தான் எடுக்க முடியும். நம்ம வாழெல்லாம் உ-, உலகத்துல எல்லா இடத்துல இருந்தும் கொண்டு வர முடியாது. எங்கேயோ ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருந்தவரை கொண்டாந்து அமைச்சராக்கிக்க முடியும், ஆனால் அரசு அதிகாரியாக ஆக்க முடியாது. அதுக்கு அரசியல் சட்டத்தில் இடமில்லை என்றாலும் நாங்கள் லேட்ரல் என்ட்ரி மூலமாக அரசு செயலாளர்களை தனியார் கம்பெனியிலிருந்து கூட எடுப்போம் என்று இந்த அரசு அறிவித்தது. விளம்பரம் வந்தது. அதற்கு உடனடியாக எழுந்த எதிர்ப்புகள், இத்தகைய நியமனங்கள் அரசியல் சாசனத்திற்கு எதிரானவை, இதை நீதிமன்றங்கள் ஏற்றுக்கொள்ளாது என்ற எதிர்ப்பு வந்தவுடன் அந்த அறிவிப்பை மோடி அரசு திரும்ப பெற்றுக்கொண்டது. இப்ப அவருக்கு என்ன தடை? எல்லா ஊர்ல இருந்தும் போன ஓவர்சீஸ் சிட்டிசன் ஆஃப் இந்தியா ஸ்ரீரங்கத்திலிருந்து போனாரா, ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருந்து போனாரா, வாங்கோ வாங்கோ அப்படின்னு கூப்பிட்டு எல்லாரையும் கவர்மெண்ட் செக்ரட்டரியாக ஆக்கலாம். அப்படியே வாங்கோன்னு இல்லாட்டியும் அவர்களுக்கு அடிமையாக இருக்கக்கூடிய சர்சூத்திரர்களை கொண்டு வந்து அவர்கள் இவர்களை விட நன்றாக வேலை செய்வார்கள், அவர்களை கூட்டிகிட்டு வந்து இதை நியாயப்படுத்துவார்களே, அவர்களுக்கு அந்த பதவியை கொடுத்து நல்ல அடிமைகளாக வைத்திருக்கலாம். ஆனால் இது எதுவுமே நடக்காமல் போனதற்கு காரணம் இந்த அம்பேத்கர், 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 அம்பேத்கர். இப்ப என்ன எரிச்சல் வரும் பாருங்க. எங்கெங்கேயோ கொல்லப்புற வழியா வர்றோம், சட்டப்படி கொண்டு வர முடியலையே, இந்த தடையை அவர் உருவாக்கி இருக்கிறாரே, இதனை இவர்கள் எடுத்து காட்டுகிறார்களே. எல்லாரும் கையில கான்ஸ்டிடியூஷன் புக்கு புத்தகத்தை வைத்துக் கொண்டு, இந்த பக்கம் மனுஸ்மிருதியை வச்சிருந்தா இனிக்குது. உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் குறிப்பிடுகிறார்கள், நமக்கு எதுக்கு இந்த பழைய இந்த சட்டம், வெள்ளக்கார சட்டம் எதுக்கு, நமக்கு மிக பெரும் ஸ்மிருதிகள் இருக்கின்றன, மனுஸ்மிருதி இருக்கிறது, உச்ச நீதிமன்ற தீர்ப்புகளில் குறிப்பிடப்படுகின்றன. ஆனால் மனுஸ்மிருதி என்ன சொல்லுகிறது? இந்த உலகில் படைக்கப்பட்ட அனைத்தும் பிராமணனுக்காகவே படைக்கப்பட்டவை. அத்தியாயம் ஒன்று ஸ்லோகம் தொண்ணூத்தி ஒன்பது. நூறு என்ன சொல்லுகிறது? நீங்கள் உங்களுடைய சோறு அன்னம், உங்கள் வீட்டு சோற்றை ஒரு பிராமணனுக்கு தானமாக கொடுத்தாலும் அவன் தன்னுடைய உணவைத்தான் சாப்பிடுகிறான். உங்க சாப்பாடு இல்லை, அது அவர் சாப்பாடு. நீங்க போட்டீங்க. உங்-, நீங்கள் ஒரு துணியை, வஸ்திரத்தை அவருக்கு தானமாக கொடுத்தாலும் அவன் தன்னுடைய வஸ்திரத்தை தான் உடுத்துகிறான். அப்ப நீங்க என்ன பண்றீங்க என்றால், இதை அவருக்கு கொடுப்பதன் மூலம் அந்த புண்ணியம் செய்கிற வாய்ப்பை உங்களுக்கு பிராமணன் வழங்குகிறான்.
ஆகவே உங்கள் வீட்டில் இருக்கிற சமையலில் இருக்கிற சாப்பாடெல்லாம் எங்கேயோ இருக்கிற பிராமணனுடைய சாப்பாடு என்று மனுஸ்மிருதி சொல்லுகிறது. இதை சட்டமாக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கூட சிந்திக்கிறார்கள். அதற்கெல்லாம் தடையாக இருப்பது எது என்றால் இந்த கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா, அரசியல் சாசன சட்டம். இதனை இவ்வளவு அழுத்தமாக உருவாக்கி இவர்களுடைய கொல்லைப்புற வழியாக காவி கதவுகள் திறப்பதற்கு தடை விதித்த அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் மீது அவர்களுக்கு ஏற்படக்கூடிய கோபத்தை நாம் புரிந்து கொள்ள முடியும். ஆனால் எளிய மக்கள் புரிந்து கொள்ள முடியாதவாறு ஒரு மயக்கத்தை ஏற்படுத்தும்படியாக நாங்கள் அம்பேத்கரை மதிக்கிறோம், நாங்கள் தான் இதை செய்தோம், நாங்கள் தான் அதை செய்தோம், நாங்கள் அவருக்கு சிறப்புகளை கொடுக்கிறோம், நாங்கள் மதிக்கிறோம் என்று சொல்லிக் கொண்டிருந்த ஆசிரியர் அவர்கள் எப்பொழுதும் குறிப்பிடுவதைப் போல அந்த இனிப்பு தடவிய விஷ மருந்து இருக்கிறதே, நச்சு உருண்டை, இப்ப அந்த இனிப்பு காணாமல் போய்விட்டது. ரொம்ப சப்பி சாப்பிட்டாங்க. நாங்கள் நான் எங்களுக்கு ரொம்ப பிடிக்குது அம்பேத்கர்னா அப்படிதான், அம்பேத்கரை நாங்கள் மதிக்கிறோம். இனிப்பு அவங்க நாக்கிலேயே கரைஞ்சு போச்சு, நச்சு அவங்களையே இப்போ தாக்குது. அதனால தான் அந்த நச்சு தான் வெளியில் வருது, நஞ்சு தான் வெளியில் வருது, வன்மம் தான் வெளியில் வருது. அதைத்தான் இன்றைக்கு பார்க்கிறோம். அதை எப்பொழுதும் போல் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் ஒரு தனி மனிதர் அல்ல. தந்தை பெரியாருடைய தத்துவம் எதுவோ அந்த தத்துவத்தை இந்தியா முழுவதும் எளிய மக்கள், பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் உரிமைகளை பெற வேண்டும் என்கிற தத்துவத்திற்காக உழைத்த ஒரு மாபெரும் அறிஞர், மாபெரும் தலைவர், மாபெரும் சிந்தனையாளர். அவருடைய கருத்துக்களுக்கு எப்பொழுதெல்லாம் மற்றவர்களிடமிருந்து எதிர்ப்பு வருகிறதோ அந்த நேரத்தில் முந்தி நின்று அவரை தாங்கவும் அவரை போற்றவும் இந்த தந்தை பெரியாருடைய இயக்கம், தலைமை, திடல் என்பது அதற்கான முதல் இடமாக இருந்திருக்கிறது, இருந்து கொண்டே இருக்கிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக தந்தை பெரியார் அவர்கள் பெருமையோடு குறிப்பிட்டார், நான் தலைவராக கொள்ளத்தக்க ஒருவர் இந்தியாவில் இருப்பார் என்று சொன்னால் அவர் அம்பேத்கர் ஒருவர்தான். அத்தகைய தகுதிகளை பெற்றவர். அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டு தலைவர்கள் அவர்களும் இந்த நோக்கத்திற்காக உழைப்பவர்கள். ஆனாலும் தமிழ்நாட்டு தலைவர்களுக்கும் டாக்டர் அம்பேத்கருக்கும் ஒரு முரண்பாடு வருகிறது. இவரா அவரா என்றால் தமிழ்நாட்டு தலைவர் என்று தந்தை பெரியார் பார்க்கவில்லை, அண்ணல் அம்பேத்கர் தான் இந்த நாட்டிற்கு தேவை என்று அன்றைக்கே முடிவெடுத்தவர். அதனாலேயே பல வெறுப்புகளை சம்பாதித்தவர். இவ்வளவு காலத்திற்கு பிறகும் அந்த நிலை சற்றும் மாறாமல் தமிழர் தலைவர் அவர்கள் இன்றைக்கு நடக்கக்கூடிய இந்த அவமானம், அவதூறு, அநீதி என்பதை விட பூனைக்குட்டி வெளியில் வந்தது என்பதைப் போல அவர்களுடைய உள்ளத்தில் இருக்கும் வன்மம் எப்படி வெளிவந்திருக்கிறது என்று அறிக்கையிலே கொடுத்தார்கள். இன்று ஆய்வுரையாக கொடுக்க இருக்கிறார்கள். அந்த கருத்துக்களை நாம் நம்முடைய சுற்றங்களில், நட்புகளில், நம்ம நமக்கு தெரிந்த அனைத்து முறைகளிலும் பரப்புவதுதான் நம்முடைய கடமை. அதுதான் எதிரிகளின் கனவை முறியடிக்கும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.